மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட காயிதே மில்லத் தெருவில் வசித்து வந்த ஜாகிர் ஹுசைன் என்பவர் கூரை வீடு திடீரென தீ விபத்தில் எரிந்து வீட்டிலிருந்த அனைத்து பொருட்களும் சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த அதிமுக ஜெயலலிதா பேரவை மாநில துணைச் செயலாளர் மார்கோனி பாதிக்கப்பட்ட ஜாகிர் ஹுசைன் குடும்பத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு வீட்டிற்கு தேவையான பீரோ, கட்டில், கிரைண்டர், மிக்சி, ஃபேன், பாய், போர்வை, பாத்திரங்கள், அரிசி, காய்கறி உள்ளிட்ட 50,000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை நிவாரணமாக வழங்கி ஆறுதல் கூறினார். அப்போது அதிமுக நிர்வாகிகள் ராஜேஷ், செந்தில், கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.